நண்பர்களே, வாழ்க்கையில் எதை அடையத் துடித்தாலும் அதற்கு ஒரே மந்திரம், தொடர் முயற்சி. பெரிய கனவுகள், மாபெரும் சாதனைகள் ஒரே நாளில் நடக்காது. ஒரு மலையை நகர்த்த தினமும் சின்ன சின்ன கற்களை அப்புறப்படுத்தணும். ஒரு விதை விழுந்து தினமும் நீர், சூரிய ஒளி கொஞ்சம் கொஞ்சமாக ஆழ வேரூன்றி பிரம்மாண்ட மரமாக ஆகும். ஒரே நாளில் யாரும் உலக சாம்பியன் ஆக மாட்டாங்க. ஒவ்வொரு நாளும் வியர்வை சிந்தி விடாமுயற்சியுடன் பயிற்சி எடுப்பதன் பலன். உங்க இலக்கு என்னவா இருந்தாலும் தினமும் வெறும் பத்து நிமிஷம் சின்ன அடி எடுத்து வைங்க. ஒரு நூறு வார்த்தை எழுதுங்க. சின்ன சின்ன செயல்கள்தான் பெரிய மாற்றங்களை உருவாக்கும். இது ஒரு சூப்பர் பவர். தொடர்ந்து செய்யும் போது அது உங்க ரத்தத்தில் ஊறி பழக்கமா மாறும். சோர்வடையாதீங்க. சவால்கள் வரும், ஆனால் உங்களுடைய தொடர் முயற்சிதான் உங்களை மீண்டும் தூக்கி நிறுத்தும். முயற்சியை மட்டும் ஒருபோதும் கைவிடாதீர்கள். ஒவ்வொரு நாளும் நீங்கள் எடுக்கிற அந்த சின்ன சின்ன அடிகள் உங்களை உங்களுடைய கனவை நோக்கி வேகமாக கூட்டும். தொடர் முயற்சிதான் உங்க வெற்றியின் ரகசியம். இப்போது தொடங்குங்கள். உங்கள் பயணம் காத்திருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.